ஒரு 10 வயசுலேயே அன்னபூர்ணா தாமோதரசாமி நாயக்கர் எங்கேயோ ராமகிருஷ்ணா மிஷனுக்கு போய் பெரியநாயக்கம்பாளையத்தில் அந்த காலத்துக்கு ஒரு 8 நாக்கோ 4 நாக்கோ அந்த புஸ்தகத்தை வாங்கி படித்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். இல்லைன்னா அப்படி ஒரு பேக்ரவுண்டில் பிறந்து வளர்ந்து சொன்னாங்கல்ல அவருடைய ஏழ்மை, அப்படி இருந்து கடைசியில் அகில இந்தியாவில் ஹோட்டல் இண்டஸ்ட்ரினா the ultimate was Annapoorna Damodaraswamy Naidu. அந்த அளவுக்கு உயர்ந்தார்.
Amuthachemmal doctor K. Damodaraswamy நாயுடுவின் நூற்றாண்டு தொடக்க விழா கோவையில் பிரம்மாண்டமாக கொண்டாடிய ஹோட்டலியர்ஸ் சங்கம். கோயம்புத்தூரில் அக்டோபர் 4ஆம் தேதி தமிழ்நாட்டின் உணவகத்துறையில் மறக்க முடியாத தடத்தை பதித்து உணவகங்களின் தந்தை என போற்றப்படும் அமுதச்செம்மல் டாக்டர் கே. தாமோதரசுவாமி நாயுடு அவர்களின் நூற்றாண்டு தொடக்க விழா கோயம்புத்தூர் மாவட்ட ஹோட்டலியர்ஸ் சங்கத்தின் சார்பில் கோவை மாநகரில் உள்ள ஹோட்டல் மெர்லிஸில் விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்க தலைவர் திரு எம். வெங்கடசுப்பு தலைமை தாங்கினார். கோயம்புத்தூர் மாவட்ட ஹோட்டலியர்ஸ் சங்க தலைவர் திரு கே. ஏ. ராமசாமி வரவேற்புரையாற்ற, தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்க செயலாளர் திரு ஆர். சீனிவாசன் துவக்க உரை வழங்கினார். விழாவின் சிறப்பு அம்சமாக ஏவி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு ஏ.வி. வரதராஜன் டாக்டர் கே. தாமோதர சுவாமி நாயுடுவின் சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அவருடன் பிரபல பேச்சாளர் திரு தமிழருவி மணியன் வாழ்த்துரை வழங்கினார். பாரதிய வித்யாபவன் கோயம்புத்தூர் தலைவர் திரு பி. கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் மற்றும் மாவட்ட ஹோட்டலியர் சங்க செயலாளர் திரு ஆர். பாலச்சந்தர் ஆகியோர் விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். இறுதியாக ஸ்ரீ அன்னபூர்ணா குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் திரு டி. ஸ்ரீனிவாசன் நன்றியுரை வழங்கினார். தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் ஹோட்டலியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உணவகத்துறையைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பெரும் திரளாக கலந்து டாக்டர் தாமோதர சுவாமி நாயுடுவின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். உணவகத்துறையின் முன்னேற்றத்துக்கு தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த டாக்டர் தாமோதர சுவாமி நாயுடு ஸ்ரீ அன்னபூர்ணா எனும் பிரபல உணவக குழுமத்தை நிறுவி தொடங்குவது, நடத்துவது, வளர்ப்பது என்கிற மூன்று அடித்தளங்களின் வழிகாட்டியாக விளங்கினார். இந்த மண்ணின் மைந்தரின் நூற்றாண்டு தொடக்கம் கோவையின் உணவகத்துறைக்கும் தொழில்துறைக்கும் பெருமை சேர்த்த வரலாற்று நாளாக இன்று பதிவாகியுள்ளது.
அன்னபூர்ணா நாயக்கர் முயன்று வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். ஒன்று, பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொண்டார். பிறகு இறுதியில் அதற்கு ஒரு அர்த்தத்தையும் தந்து மறைந்தார். அதுதான் மனித வாழ்க்கை. நாம் நிறைய பேர்த்த பார்க்குறோம், ஓஹோன்னு வருவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அப்படியே வந்தாலும் நேர்மையான முறையில் வராமல் பல தவறுகளை செய்து வந்திருப்பார். இந்த மனுஷன் கடுமையான உழைப்பும் நேர்மையான போக்கை மட்டுமே வைத்து இவ்வளவு பெரிய ஒரு சிகரத்துக்கு வந்தார்.